அன்பு நண்பர்களே வணக்கம். pamanijothidam channel சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு நட்சத்திர பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். உத்திரட்டாதி நட்சத்திரம்ன்றது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை இருபத்தி ஆறாவது நட்சத்திரமா இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அதிபதி யாருன்னா சனி பகவான். ஆனால் இந்த இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்கு அதிபதி குரு பகவான். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கண்டிப்பானவங்க. நேர்மையாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க நேர்மை தவறிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொதுவாக அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நட்சத்திரம் வந்து உடல்ல வந்து கால் கால்களை வந்து ஆளுமை செய்கிறது. கால்களில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த நட்சத்திரம் காரணமாக இருக்கு. இந்த நட்சத்திரத்தோடைய குணம் அப்படின்னு பார்த்தோம்னா மீனராசி. மீனராசி அப்படிங்கிறது உங்களுக்கு நீர் ராசியா இருக்கு. ஆக்சுவலாக மீனராசின்றது வந்து மீன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து நீரை வந்து குறிப்பிட்டாலும் இது வந்து நீர் சாரி நீர் ராசியாக தான் இருக்கு. இது நீர் ராசின்னு குறிப்பிட்டா கூட இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ராசிக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்னு வச்சு பார்க்கும் பொழுது இவங்க வந்து கொஞ்சம் தொட்டா மீன் எப்படி நமக்கு இப்படி கை காமிச்சா வரும், தொட்டா எந்த அளவுக்கு அது அதனுடைய உணர்வுகள் இருக்கோ அது மாதிரி இவங்களுடைய உணர்வுகள் ரொம்ப மென்மையானது. இந்த சின்ன விஷயங்கள் கூட உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால இவங்களுடைய பேச்சு உடனே கடுமையா இருக்கும். செவ்வாய் தான் வந்து கொஞ்சம் உடனே முன்கோபியா இருப்பாங்க, டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டாலும் உங்களோட பேச்சு இருக்கு இல்லையா, அது ரொம்ப கடுமையா இருக்கும். மூணாவது வீட்டு அதிபதி சுக்கிரன். அதே மாதிரி வந்து இந்த வீட்டுக்கு எட்டாவது வீ எட்டாவது ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன். அதனால பொதுவாக வந்து இவங்க பார்க்க நல்லா அழகா இருப்பாங்க. குரு பகவானுடைய ராசின்றதுனால பார்க்க நல்லா அழகா இருப்பாங்க. ஆஹ் இவங்களுக்கு வந்து பொதுவாக பெரிய லெவல்ல அந்த ஆடை ஆபரணங்கள்ல வந்து பெரிய லெவல்ல ஆசை இருக்காது. அதே மாதிரி பெரிய வாசனை திரவியங்கள் கூட ஒரு சில பேர் பண்ணிக்குவாங்க. பட் பெரிய அதில் ஆர்வங்கள் இருக்காது. ஆனால் தன்னை திருத்தமாக செஞ்சுக்குவாங்க. செய்கிற காரியம் திருந்த செய்யணும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி திருத்தமாக நல்லா கரெக்டாக வந்து ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அது வந்து வெளியில பார்க்கறதுக்கு டீசெண்டாக தெரிகிற மாதிரி இவங்க இருப்பாங்க. இதெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஜென்ரலான குணமாக இருக்கு. இவங்க தொட்டா சினுங்கின்னு சொல்லலாம். சின்ன விஷயத்தை கூட கோவப்படுவாங்க. நாலாவது வீட்டு அதிபதி புக புதன். அதே மாதிரி ஏழாவது வீட்டு அதிபதியும் புதன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு நல்ல லைஃப் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் நல்ல வாழ்க்கை இருக்கும். வீடு வாகனங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வீட்டு ராசி உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐந்தாவது வீட்டு அதிபதிக்கு அதிபதி வந்து சந்திரன்றதுனால முன்னாலே சொன்னாங்கள மனோகாரகன் சந்திரன். அதனால கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பதினஞ்சு நாள் நல்லா இருப்பாங்க. இல்லை பதினஞ்சு நாள் ஏதான ஒரு காரியம் சின்ன உப்பு பெறாத காரியத்துக்கு வந்து அழுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அந்த மாதிரி இருக்கும். ஆறாவது வீட்டு அதிபதி வந்து சூரியன். அதனால பொதுவாக இவங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாவது வீட்டு அதிபதி புதன்றதுனால இவங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க. அவங்களோட அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இவங்களோட லைஃப் நல்லா இருக்கும். எட்டாவது வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து தவறான வழிகளில் போனாங்கன்னா தண்டனை உறுதி அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஒன்பதாவது வீட்டு அதிபதி செவ்வாயின்றதுனால இவங்களை பல பேருக்கு வந்து வெளிநாட்டு யோகம் உண்டு. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பல பேருக்கு வெளிநாட்டு யோகம், ஃப்ளைட்டில் போகிறது, கப்பலில் போகிறது, கடல் கடக்கிறது, நீர் நீர்நிலைகளை தாண்டுறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான், இவங்க வந்து ராசிக்கு அதிபதி அப்படின்றதுனால பொதுவாக இவங்களுடைய சம்பாத்தியம் நல்லா இருக்கும். ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் இவங்க சேர்க்கறது வந்து கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு சேமிப்பு வந்து எவ்வளோ சேமித்தாலும் அது வந்து திரும்ப திரும்ப செலவாகிட்டே இருக்கும். அதனால் வந்து இவங்க இன்னொருத்தர் பேரில் சேமிக்கிறது தான் இவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் சேமிப்பில் வந்து இவங்க ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. இதெல்லாம் இவங்களுடைய ஜென்ரலான குணங்களாகவும் விஷயங்களாகவும் இருக்குது. இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து குடும்பத்து மேலே பிரியமாக பாசமாக இருப்பாங்க. பெற்றவங்க மேலேயும் கூட பிறந்தவங்க மேலே பிரியமாக இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அதனால் இவங்க அவங்கள நல்லா பார்த்துக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க என்ன நல்லது செஞ்சாலும் இவங்களுக்கு வந்து யாருக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்கள்ட்டேருந்தே இவங்க வந்து பகைமையை எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கும். இவங்க எப்படி கோவப்படுறாங்களோ அதே மாதிரியே சீக்கிரமே வந்து இவங்க சமாதானமும் ஆயிடுவாங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணங்களாக இருக்குது. இவங்க வந்து பொதுவாக உண்மை விளம்பியாக இருப்பாங்க, உண்மையே பேசுகிறவங்களா இருப்பாங்க. அதனாலே வந்து பல பேர் உங்களுக்கு நட்பாக இருப்பாங்க. நேர்மையான வழியில தான் பணம் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. பிடிவாத குணம் இருக்கும் இவங்கள்ட்ட. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான நட்சத்திரம், பிடிவாத குணம் இருக்கும். எந்த காரியம் கொடுத்தாலும் அதை நர நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறவங்களா இருப்பாங்க. அது மாதிரி இலக்கியம், கதை, கவிதை இதுலெல்லாம் ஆர்வம் உள்ளவங்களா இருக்கும். பத்திரிகை துறையில வேலை பார்க்குறவங்க பல பேர் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஜோசியம் அந்த அது மாதிரி பார்க்குறவங்க, வானவியல் சாஸ்திரங்கள் பார்க்குறவங்க, இல்லாட்டினா மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களும் இந்த ராசியில சேர்ந்தவங்க இருப்பாங்க. அது மாதிரி துப்பறியறது, போலீஸ் துறையில துப்பறியக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இவங்க வந்து பணிபுரிவாங்க. அது மாதிரி கல்லூரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் உள்ளவங்களும் இந்த இந்த நட்சத்திரம் உள்ளவங்க இருப்பாங்க. சிட்ஃபண்ட்ஸ் நடத்துகிறவங்களும் இருப்பாங்க. இருபத்தி ஏழு இவங்க வாழ்க்கையில் இருபத்தி ஏழு வயசுலேருந்து கொஞ்சம் முன்னேற்றங்களாக இருக்கும். இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் க கஷ்டப்படுவாங்க. இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்புறம் வந்து இருபத்தி வயசுக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஐம்பத்தோரு வயசுல பல பேர் வந்து பெரிய நல்ல பொசிஷனில் வந்து ஒரு ஜட்ஜு அது மாதிரி நல்ல எல்லாம் எந்த வேலை பார்க்குறாங்க, இல்லை ஒரு பெரிய தொழிலதிபர், என்ன வேலை பார்க்குறவங்க தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் தொழிலதிபர் அப்படின்ற அந்த பேர் வாங்குறது, ஒரு வக்கீலாக இருந்தாலும் ஜட்ஜுன்னு பேர் வாங்குறது, ஒரு டாக்டராக இருந்தாருன்னா ஒரு சிறந்த டாக்டர் அப்படின்ற அந்த துறையில் வந்து சிறந்தவர்னு பேர் வாங்குறது, இதெல்லாம் ஐம்பத்தி ஒரு வயசில் இவங்க பெற பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பற்றி வெளிநாடுலாம் போவாங்கன்றதை பற்றிலாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். இவங்க வரக்கூடிய நோயின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், சளி தொந்தரவுகள் இருக்கும், அஜீரண கோளாறு வரும், கை கால் எலும்புல அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், கல்லீரல் பிரச்சனை இருக்கும். அது மாதிரி வந்து இவங்க வந்து ச சாதாரணமாக இவங்க தண்ணி அடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா அதுலேருந்து மீள்றது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து அந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் அதுல இருந்தெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். இவங்களுக்கு முதல்ல சனி தசை வந்துடுது. சனி தசை த இந்த நட்சத்திரத்தின் அதிபதின்றதுனால அது பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில மனசங்கடங்கள் ஏற்படுத்தக்கூடிய பல விஷயங்கள் வந்து சனி திசையில் நடக்கும். சனி திசைக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசை. புதன் திசைன்றது நாலு ஏழுக்கு அதிபதி அப்படின்றதுனால அந்த காலகட்டத்தில் ஒரு சில இடம் வாங்குறது, இவங்க பேரில் வந்து இவங்க அப்பா அம்மா ஏதாச்சும் தொழில் நடத்துறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அந்த தொழில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த புதன் திசை காலத்தில் நடக்கும். புதன் திசை காலத்திலே ஒரு சில பேருக்கு வந்து திருமணங்கள் கூடி வர வாய்ப்பு உண்டு. புதன் திசையிலே கல்யாணம் பண்ணால் நல்லது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய கேது திசை ஏழு வருஷம். ஸோ இந்த ஏழு வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய காலகட்டங்களாக இருக்குது. இதுக்கு அடுத்து சுக்கிர திசை வந்துடும். சுக்கிர திசை வந்தோடனே உங்கள் வாழ்க்கையில் நல்லா, அது இருபது வருஷம் அது வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல பலன்கள் நல்லபடியாக நடக்கும். அதுக்கு வரக்கூடிய சூரிய அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய திசையும் நல்லா இருக்கும். சூரிய திசை காலத்தில் உடல்நிலை கோளாறுகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர திசை அதுவும் நல்லா இருக்கும். ஸோ பொதுவாக வந்து உங்கள் வாழ்க்கையில் இருபத்தி ஏழு வயசு வரை கஷ்டப்படுவாங்க, அதுக்கு மேலே நல்லா இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனால் திருமணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து இவங்களுடைய இந்த நட்சத்திரத்துக்கு உள்ள தல ஸ்தல விருட்சம்னு பார்த்தோம்னா வேப்ப மரம் தான் ஸ்தல விருட்சம். அதனால பொதுவாக வேப்ப மரத்தை வணங்குறது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இதில் வந்து எல்லா விதமான நல்ல காரியங்களையும் சில கல்யாணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம், குழந்தைக்கு பேர் வைக்கிறது அப்படின்னு எல்லா விதமான நல்ல காரியங்களையும் இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யலாம். இவங்க வந்து வழிபடக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா திருநாங்கூர். நின்ற கோலத்தில் வந்து நிலமகள் திருமகளோடு புருஷோத்தம பெருமாள் அவர் வந்து இருக்கக்கூடிய திருநாங்கூர் வந்து அங்கே போய் வணங்குறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வைத்தீஸ்வரன் கோயில் அங்கேயும் போய் வணங்குறது நல்ல பலன் கொடுக்கும். ஓம் காமகாமாய வித்மஹே சர்வ சித்தை சதீமஹே தன்னோ தேனு பிரஜோதயாது. இந்த மந்திரங்களை இவங்க ரெகுலராக சொல்லிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு பல பல நன்மைகள் நடக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம் பரணி, பூசம், அனுஷம், பூராடம், பூரம் இந்த நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. மற்ற நட்சத்திரங்களை வந்து ஜாதக பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செஞ்சுக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்று நன்ன பல்லாண்டு வாழணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.